எஸ் மக்களே, இன்றைக்கி எபிசோட் முடிஞ்சது. ஆக்சுவலாக இன்றைக்கி ஜாலியாக தான் போச்சு. ஆனால் நாளைக்கும் நாளானைக்கும் வரப்போகிற பிரச்சனைகளுக்கான விதையை இன்றைக்கி போட்டாங்க அப்படிங்கிறதா எனக்கு தோணுது. அதுவும் விக்ரம் அவராக போய் குழியை தோண்டி உள்ளே உட்காந்துக்கிட்டாரோ அப்படின்னு தோன்ற அளவுக்கு இன்றைக்கி ஒரு சம்பவத்தை பண்ணி விட்டார். பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நைட்லேருந்து ஆரம்பிக்குது. நம்ம சாண்ட்ரா மேடமும் பார்வதி மேடமும் வெளில உட்காந்து புரட்டி பேசிகிட்டு இருக்காங்க. அங்கே வினோத்து கமருதீனும் வராங்க. அப்படியே புரட்டி கண்டினியூ ஆகும்போது கமருதீன் ஏதோ துப்பிட்டாரு போல் இருக்கு. அதை பார்த்தோன்னே பார்வதி ஒரு மாதிரி ரியாக்ட் பண்ண உடனே லவ் பேர்ட்ஸுக்குள்ள பிரச்சனை வந்த மாதிரி கமருதீனோட குட்டி ஹார்ட் ஹர்ட் ஆகிடுச்சு. அவர் ஹார்ட்டு ஹர்ட் ஆனதுனால அவர் ஏதோ முறைச்சிட்டு போக, அவர் போனதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் பேசுகிறாங்க. அப்போ வந்து இவங்க சொல்கிறாங்க, சாண்ட்ரா கமருதீன் வெளியில் போ, நீ மட்டும் வெளில போயிட்டேன்னா அரோராவும் கமருதீனுக்கும் வேறு மாதிரி இருக்கும் அப்படின்னு ஏற்றி விடுறாங்க. பார்வதி ரொம்ப தெரியாமல் பழகிற மாதிரி இந்த அம்மா தேவையில்லாமல் ஏதோ மேனிப்புலேட் பண்ணுறதா நினச்சி சாண்ட்ரா பண்ணுறாங்க. ஆனால் பார்வதிக்கு ரொம்ப நல்லா தெரியும் இது லவ்வே கிடையாதுன்னு. அவங்க ரெண்டு பேரும் பேசுறது பூராவே தேவையில்லாத ஆடியாக தான் இருந்தது. அதுக்கு இவங்க சொல்கிறாங்க, அவனுக்கு முன்னாடி மட்டும் நான் போயிட்டே என்னால் ஏற்றுக்கவே முடியாது அப்படிங்கிறாங்க. எனக்கு என்ன தோணுதுன்னா, அவங்க ரெண்டு பேரும் கவலையப்பட தேவையில்லை, கண்டிப்பாக ஃபைனல்ஸுக்கு கொண்டு வந்துருவாங்க, டீம் கொண்டு வந்துடும். ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் எலிமினேட் பண்ணுறது கிடைச்ச சான்ஸ்லாம் விட்டு அவங்க வச்சுக்கிட்டு இருக்கிறதே கடைசி வரைக்கும் கொண்டு வர்றதுக்கு தான். ஸோ கண்டிப்பாக கொண்டாந்துருவாங்க, அதில் ஒன்றும் மாற்றுக்கிறதே கிடையாது. ஓகேவா? இதுக்கப்புறம் இன்னொரு சம்பவம் நடந்திருக்கு. இவங்க ரெண்டு பேரும் வேலை செய்யாமல் பொழுது விட்டே இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் தலை வந்து கூப்பிட வந்திருக்காரு. நம்ம வினோத் வந்து கூப்பிட்டு வந்தப்போ சாண்ட்ரா ஒரு மாதிரி காலாட்டி பேசியிருக்காங்க. அதுக்கு வினோத்தும் டக்குன்னு காலை தூக்கி மேலே போட்டிருக்காரு. படையப்பா பிஜிஎம்லாம் போட்டு மாஸ் பண்ணிட்டுருக்காங்க. யூடியூப் இன்ஸ்டாகிராம்லாம் பாருங்க, அந்த சீன் ஆக்சுவலாக செமையாக இருந்தது. அதுக்கப்புறம் காலையில் விடியுது. சாண்ட்ரா கிட்ட விக்ரம் தான் போய் பேச உட்கார்றாரு போல் இருக்கு. ஏன் தனியாக உட்காந்துருக்காங்கன்னு மேபி கேட்க போயிருப்பாரா இருக்கும், ஏன்னா நான் லைவ்ல பார்க்கல. ஸோ சாண்ட்ரா மேடம் வந்து ஃபஸ்ட்டு கனி மேலே கம்ப்ளைண்ட் வைக்கிறாங்க. அது எப்படி சீன்னு சொல்லலாம், என் குழந்தைங்கெல்லாம் பார்க்குறாங்க அப்படிங்குது. ஏன்பா நீ கொய்யா பொய்யான்னு கத்துறத உன் குழந்தை பார்க்காதா? மண்டை மேலே வந்து ஏறுன்னு சொல்கிறத குழந்தை பார்க்காதா? கிளவி நீ கனியை சொல்லி அதை குழந்தை பார்க்காதா? விஷத்தனமாகவே பண்றீங்க அதை குழந்தை பார்க்காதா? நீ அழுகிறது மட்டும் தான் உன் குழந்தை பார்க்குமா அப்படின்னு சாண்ட்ரா கிட்ட நம்மளுக்கு பல கேள்வி வருது. ஆனால் விக்ரமுக்கு எந்த கேள்வியுமே வரல பாவம். அவர் ஆனால் ஒன்று மட்டும் சொன்னார், இப்போ நீங்கள் ஒரு சொல்கிறீங்களே இந்த மாதிரி பேசுனா தானே எங்களுக்கு தெரியும், பேசுனா எங்களுக்கு எப்படி தெரியும், நீங்கள் தனியாக தனியாக வந்து உட்காந்துக்கிட்டா எப்படி? அதே மாதிரி திவ்யா கிட்டேயும் நீங்கள் அப்படி ஏதோ ஒரு ஆரம்பிக்கும் போது அதையும் சொல்கிறாங்க, இல்லை திவ்யா இது வந்து உண்மையாக போயா எனக்கு தெரியலை, பட் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இவங்க சொல்கிற மாதிரி திவ்யா சொல்லி நான் எங்கேயுமே பார்த்த மாதிரி எனக்கு ஞாபகம் இல்லை. என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி இவங்க ரெண்டு பேரும் அந்த ஜெயில் போக வேண்டிய டைமில் கலாட்டா பண்ணாங்க இல்லையா, அந்த டைமில் வந்து அவள் தலைவலின்னு சொன்னால் நான் உண்மை நம்பிட்டு இருந்தேன். பார்த்தா மறுநாள் காலையில் ஜெயிலுக்கு போனதுக்கப்புறமா தலைவலிலாம் ஒன்றும் இல்லை, கடி போகல, அதனால தான் நான் போகலன்னு சொல்கிறான். அப்போ அதனால எனக்கும் பிரஜனுக்கும் எவ்வளோ கெட்ட பேருன்னு சொல்லிட்டு விக்ரமே ஷாக் ஆகிட்டார். ஏன்னா விக்ரம் என்ன நினச்சிட்டு இருந்தாருன்னா, சரி தலை வலிக்குது பட் டீ தர மாட்டேங்குன்னு சொல்கிறதால கோவத்தில் மாத்திரை போடாமல் இருக்காங்கன்னு அவர் நினச்சிருந்துருக்காரு. பட் இப்படி வந்து அவர் ஷாக் ஆகிட்டார். இதை கேட்டு வந்து அவர் உள்ள வந்து கனிட்ட சொல்லும்போது கனி தெளிவாக சொல்கிறாங்க, இல்லையே அதான் வீக்கெண்ட்லேயே சொன்னாங்களே தலைவலிக்கு. இதை வந்து சாண்ட்ரா சொல்கிறாங்க, தலைவலிக்கு என்ன காரணம் சொல்லு சொல்லுன்னு சொல்லி பிரேக் விட்டுட்டு போனார்ல விஜேஎஸ். அப்போ வந்து நீ ஒரு காரணம் தெரியல சொல்லுன்னு நான் சொன்னேன், என் கையை அமுக்கி பிடிச்சா அப்படின்னு சொல்கிறாங்க இவங்க. எனக்கு என்னடா அதை திவ்யா பண்ணாங்களா அப்படிங்கிறது மிகப்பெரிய கொஷின் மார்க் சீரியஸாகவே. ஆனால் இவ்வளோ பெரிய பொய்யை உட்காந்து இவங்க டிவி ஷோவில் சொல்கிறாங்களா அப்படிங்கிறது கொஷின் மார்க்காக இருக்குது. எனக்கு புரியவே இல்லை சீரியஸாக. அவங்களுக்கு தலைவலி இல்லை அப்படின்னா அப்போ திவ்யா வேண்டே இதை பண்ணாங்கன்னா அது தப்பு தானே. அதை யூஸ் பண்ணி சாண்ட்ரா பயங்கரமாக கத்துனாங்க, அது தப்பு தான். நான் சாண்ட்ராக்கெல்லாம் சப்போர்ட்டே பண்ண மாட்டேன். ஏன்னா திவ்யா அந்த ட்ராமா போட்டிருந்தா கூட அந்த இடத்துல அவங்க சாண்ட்ரா அடுத்தவங்க மேலே அவ்வளோ ஏறி பாயணும்னு அவசியமே கிடையாது. அவங்களுக்கு திவ்யா மேலே அவ்வளோ பாசமும் கிடையாது, அதெல்லாம் நல்லா தெரியுது. ஆனால் திவ்யாவோட ஜென்யூனிட்டியை பார்த்தா தலைவலி பொய் சொல்லியிருக்க மாட்டாங்க, வீம்புக்கு தான் உட்காந்துருப்பாங்கன்னு எனக்கு தோணுது பர்சனலாக. ஏன்னா நம்ம லைவ் பார்க்குறோம், திவ்யா அப்படி பொய் சொல்லுவாங்களா தெரியல, பயங்கர அரகண்ட்டு பேச விடாம பேசுவாங்க, தான் பாயிண்ட் மட்டும் தான் கரெக்டுன்னு பேசுவாங்க. இதெல்லாம் தான் திவ்யாட்ட நம்ம ட்ராபேக்காக பார்க்குறோமே ஒழிய பொய் சொல்லுவாங்களா அப்படிங்கிறது எனக்கு பெரிய கொஷின் மார்க்காக தான் இருக்குது. ஒருவேளை அது வந்து நம்ம நினைக்கிற மாதிரி திவ்யா சொல்லலைன்னா சாண்ட்ரா ஏன் இவ்வளோ பேர் முன்னாடி உட்காந்து இப்படி ஒரு பச்சையான பொய்யை சொல்லணும், அந்த அளவுக்கு தெரியாதா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஸோ விக்ரம் இதை கேட்டுட்டு அவர் ஷாக் ஆகிட்டு அதுக்கப்புறம் அவர் உள்ளே போய் சொல்கிறாரு. மற்றபடி அவர் வேறு எந்த விஷயமும் எடுக்கல. இந்த ஒரு விஷயம் நம்ம அவரும் பாதிக்கப்பட்டிருக்கிறதுனால நானும் பாதிக்கப்பட்டிருக்கேன் கடி அவங்க அது பொய்யா சொல்லியிருந்தா தப்பு தானே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இது அவங்க வந்து சபையில் பேசட்டும் அப்படின்னு இவங்க சொல்கிறாங்க. பட் கடைசி வரைக்கும் இன்றைக்கி பேசப்படலை, அது வேறு விஷயம். சாண்ட்ரா சபையில் பேசுவாங்கன்னு எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. பட் சாண்ட்ரா வரமாட்டாங்க, நம்மளுக்கு தெரியும். இது வந்து பிரஜன் வந்ததுக்கப்புறம் தான் வெடிக்கும், வெயிட்டிங்கில் இருக்குது, வருவார் வெடிக்கும். ஏன்னா அதுக்குரிய அஸ்திவாரமும் போட்டு விட்டாங்க சேனல்லேருந்து. அடுத்து வினோத் வந்து நைட் நடந்த விஷயத்த சொல்கிறார். இந்த மாதிரி காலாட்டிகிட்டு இருந்தாங்க அவங்க வந்து கடை பூஜையை பார்த்து பேசணும்ல, ஒரு நல்ல விஷயம் சொல்லும்போது திரும்பிட்டு பார்த்தா என்ன, அவங்க வேண்டே தான் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி சாண்ட்ரா பக்கத்து கரையாக சொல்கிறாங்க. அதெல்லாம் அக்செப்ட் பண்ணிக்கிற மாதிரி தான் இருக்குது. விக்ரம் வினோத் கிட்டே இந்த மேட்டர்லாம் சொன்னார். இப்படி சொன்னாங்க தலைவர் வினோத் வந்து நானும் பேசுவேன், அவங்க பேசட்டும் சபையில் பேசட்டும் அப்படிங்கிற மாதிரி வினோத் சொல்லிட்டாங்க. பட் அது கடைசி வரைக்கும் நடக்கலை. இந்த பேச்சுவார்த்தையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா டாஸ்க் வருது. இல்லை இதுக்கப்புறம் தான் முட்டை பிரச்சனை வருதுன்னு நினைக்கிறேன். முட்டை பிரச்சனையில் வந்து டாஸ்க்கு அப்புறம் முட்டை பிரச்சனை, முட்டை பிரச்சனைக்கு அப்புறம் டாஸ்க்காக எனக்கு தெரியல மக்களே. அந்த சீக்வன்ஸ் நான் விட்டுட்டேன். டாஸ்க்கு அப்புறம் தான் முட்டை பிரச்சனை நினைக்கிறேன். ஒரு டாஸ்க் சொல்லிடுவோம். அதாவது dance marathon with time clock. இவங்க ஒரு டைம் கொடுத்துருவாங்க பிக் பாஸ். அந்த டைமை வந்து கரெக்டாக கால்குலேட் பண்ணி சொல்லணும். அந்த டைம் முடிஞ்ச உடனே இவங்க பெல் அடிக்கணும், பாட்டு போடுவாங்க. பாட்டு போட்டோடனே போய் பாடணும். யார் வந்து டைமை கரெக்டாகவோ இல்லை ரொம்ப க்ளோஸராகவோ கடிச்சிருக்காங்களோ அவங்க வின்னு, அவங்களுக்கு பாயிண்ட்ஸ் கொடுக்கப்படும். இது கிட்டத்தட்ட இந்த டிக்கெட் டு ஃபினாலில் வரல பாயிண்ட் பாயிண்ட்டாக அந்த மாதிரி ஃபஸ்ட்டு ஆரம்பித்தாங்க. ஃபஸ்ட்டு ஆரம்பிச்சுட்டு டைம் கொடுத்தாங்க, 17 மினிட்ஸ் கொடுத்தாங்க.
எல்லா ஆளுக்கு ஒரு ஒரு மாதிரி 17 minutes, sorry 35 minutes கொடுத்தாங்க ஃபர்ஸ்ட்டு. ஸோ ஃபர்ஸ்ட் டீமில் வந்து அமித் ஜெயிச்சாங்க. யார் யார் டீம்னா, இது வந்து ரொம்ப குலுக்கி போட்டு தான் சூஸ் பண்ணாங்க, இவங்க சூஸ் பண்ணிக்கல. ஸோ யார் யார் டீம் அப்படின்னா அமித், சாண்ட்ரா, திவ்யா, வினோத். இவங்களுக்குனே அமைதான்னு தெரியல. அடுத்து பார்வதி, கமருதீன் ஒரே டீம், அதுவும் எப்படி அமைஞ்சதுன்னு தெரியல. பார்வதி, கமருதீன், கனி, ஆதிரை இவங்க ஒரே டீம். மீதி இருக்கிற 5 பேர் விக்ரம், சபரி, எஃப்ஜே, சுபிக்ஷா, அரோரா ஒரே டீம். எல்லாம் ஒரு மாதிரி இது அமைஞ்ச மாதிரியே தெரில, அமைச்ச மாதிரி இருக்குது நம்மளுக்கு. பட் அங்கே என்ன சூச்சமோ நம்மளுக்கு தெரியலை. இந்த மாதிரி டீம் பிரித்து எடுத்திருந்தாங்க. அண்ட் இதில் இன்னொரு ஒரு பெரிய அட்வான்டேஜ் என்ன, ஜெயிக்கிற டீம் வந்து கேப்டன்சி டாஸ்க். இன்னொரு அட்வான்டேஜ் சாண்ட்ராக்கனே கொடுத்துருக்காங்க. ஃபேமிலி டாஸ்க் அடுத்த வாரம் இருக்குது. அதில் வர்ற ஒரு ஃபேமிலி, ஜெயிச்ச டீம்லேருந்து வர்ற ஒரு ஃபேமிலி 24 ஹவர்ஸ் இருக்கலாம் அப்படின்னு. இது வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு டீம் ஜெயிச்சா அதுலேருந்து ஒரு ஃபேமிலி 24 ஹவர்ஸ் இருக்கலாம்னா அந்த டீமுக்குள்ளே அடிச்சுப்பாங்க எந்த ஃபேமிலின்னு சொல்லிட்டு, அது ஒரு கண்டென்ட் கிடைக்கும் ஒன்று. இன்னொன்று, ஒருவேளை அமித் டீம் ஜெயிச்சிருச்சு அப்படின்னா சாண்ட்ரா அழுதழுதே அந்த வாய்ப்பை வாங்கிடுவாங்க. உள்ளுக்குள்ளே வர்ற பிரஜன் திவ்யா கிட்ட பிரச்சனை பண்ணுவார். கண்டிப்பாக ஒரு பெரிய கண்டென்ட் நம்மளுக்கு கிடைக்கும். 24 ஹவர்ஸ் பிரஜன் அண்ட் ஃபேமிலி இருக்கும்போது கண்டிப்பாக நம்மளுக்கு பெரிய கண்டென்ட் கிடைக்கும். எனக்கு தெரிஞ்சு பிரஜன் மட்டும் தான் 24 ஹவர்ஸ் தங்குவார், குழந்தைகளை 24 ஹவர்ஸ் வச்சுக்க மாட்டார்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா குழந்தைகளை வச்சுக்கிட்டு இவங்க சண்டை போட்டால் அது ரொம்ப அக்லியாக இருக்கும். ஸோ இது எப்படி நடக்கும் என்னங்கிறது தெரியல, நம்ம பார்க்கணும் என்ன மாதிரி போகுதுன்னு. ஆனால் அந்த குழந்தைக்கு பாவம்லாம் சேனல் பார்ப்பாங்களா தெரியல, அவங்களுக்கு தேவை டிஆர்பி. ஸோ மேபி அந்த டீமை எப்படியாவது ஏதாவது கோல்மால் பண்ணி ஜெயிக்க வச்சு பிரச்சனை உள்ளே வர வைக்க ட்ரை பண்ணுவாங்க அப்படிங்கிறது தான் எனக்கு தோணுது. ஓகேவா? ஸோ பார்க்கலாம் இது எப்படி போகுதுன்னு. ஸோ ஃபஸ்ட்டு அவங்க தான் ஜெயிக்கிறாங்க, அமித் அண்ட் கோ தான் ஜெயிக்கிறாங்க. இதுக்கப்புறம் உள்ளே வரும்போது முட்டை பிரச்சனை. எல்லாருக்கும் வந்து ஏதோ எனக்கு கரெக்டாக ஞாபகம் இல்லை, ஏதோ முட்டையில் பண்ணித்தரேன்னு சொல்லி சொன்னாங்க. இதில் 2 பேர் மட்டுமே ஒரு ஹாஃப் பாயில், கமருதீன் முதல்ல ஆரம்பித்தார், பார்வதி சேர்ந்துக்குச்சு. எங்கள் முட்டை எங்கள்கிட்ட கொடுத்துருங்க, நாங்கள் ஆஃப் பாயில் போட்டுக்கிறோம்னு எஃப்ஜேலாம் முடியாதுங்கிறாரு. இல்லை அது எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான் இருக்கணும், கிச்சன் டீம் தான் முடிவு போடுவோம் என்ன கொடுக்கணுங்கிறது, அதான் கரெக்டு. இவங்க சும்மா ஆளாளுக்கு ஸ்பெஷலாக கேட்டுதான் நொட்டி நொட்டி செஞ்சுட்டு இருக்க முடியாது. ஆனால் கேட்பாங்களா கமருதீனோ பார்வதியோ? முதல்ல வினோத் அவங்க ரெண்டு பேரும் சப்போர்ட் பண்ணார். அப்புறம் திடீர்னு விஜய் சேதுபதி திட்டினது ஞாபகம் வந்துருச்சு போல் இருக்கு. இதை நீங்கள் மட்டும் தனியாக கேட்டால் எப்படி செய்வாங்க, கம்மன் இருங்க சொல்லி திட்டிட்டு அதை ஒரு மாதிரி பிடிச்சி விட்டாங்க. அது பெரிய பிரச்சனையாக ஆகலை. பார்வதி ஏதோ ட்ரை பண்ணிச்சு, அதை யாரும் மதிக்கலை ஆக்சுவலாக. அப்புறம் அடுத்த டாஸ்க் வரும்போது 1 hour 17 minutes கொடுத்தாங்க, கொஞ்சம் பெருசு. இதில் தான் எஃப்ஜேயும் விக்ரமும் ஒரு தேவையில்லாத வேலையை ஆரம்பிச்சு விட்டாங்க. டிஸ்ட்ராக்ட் பண்ணுறேன்னு சொல்லி எல்லா டீம்லையும் வெளியில் உட்காந்துருக்கிறவங்களும் டிஸ்ட்ராக்ட் பண்ணாங்க. உள்ளுக்குள்ளெல்லாம் போகல, அந்த கிளாக் சர்க்கிள்குள்ளே போகல, வெளியில் வந்து டிஸ்ட்ராக்ட் பண்ண ஆரம்பித்தாங்க. போய் திவ்யாட்ட வம்பிழுக்கிறது. திவ்யா பயங்கரமாக டென்ஷன் ஆகிட்டாங்க. ஃபஸ்ட்டு கனிட்ட போய் பாட்டு பாடிட்டு இருந்தாங்க. கனி எப்போ போல ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்கிட்டாங்க. அது விக்ரம்ங்கிறதுனால மேபி ஒரு வேளை சாண்ட்ரா வந்து அப்படி பாட்டு பாடிதான் சண்டையாக இருக்கும் என்னமோ எனக்கு தெரியல. விக்ரம்ங்கிறதுனால சிரிச்சிட்டே விட்டாங்க. இது விக்ரம் சொன்ன ஒரு பாயிண்ட் எனக்கு ஏற்றுக்கிற மாதிரி தான் இருந்தது. ஏன்னா சும்மாவே உட்காந்துருக்க கூடாதுல்ல, ஏதாவது பண்ணணும்ல. ஒருத்தங்க கிளாக்குக்கு ஒரு 2 பேர் தான் வேலை செய்கிறாங்க.
மிச்சம் இருக்கிறவங்களும் அதையே கால்குலேட் பண்ணிகிட்டு இருக்கிறதுக்கு வேறு ஏதாவது பண்ணலான்னு தான் நான் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி ஒன்று சொன்னார். அது ஓகே தான், பட் அது அவர் மெயின்டைன் பண்ணுற டீசென்சி லெவலில் இருக்காதுன்னு அவருக்கு ரொம்ப நல்லா தெரியும். ஸோ இது ஒரு பிரச்சனையாக வரட்டும் தான் ஆரம்பிச்சு விட்டுருப்பார் தான் எனக்கு தோணுது. ஏன்னா விக்ரம் எஃப்ஜே ஆரம்பிக்கிறாங்க, அதில் எஃப்ஜேக்கே ஒரு கட்டத்தில் கண்ட்ரோல் போகுது இல்லையா? ஸோ அதுதான் பிரச்சனை. ஃபஸ்ட்டு இவங்க ஆரம்பிக்கிறாங்க, அதுக்கப்புறம் இந்த இந்த இது முடியும் போது கனியன் டீம் ஜெயிச்சிடுறாங்க. சாண்ட்ராவும் திவ்யாவும் டென்ஷன் ஆகிட்டாங்க. ஐயோ ஒழுங்காக பண்ணணும், கேமை கேமாக பார்க்கணும்னு. சாண்ட்ரா எனக்கு வந்து கேப்டன்சி டாஸ்க்லாம் தேவையில்லை, ஆனால் எனக்கு அந்த ஃபேமிலி வரணும். வினோத் அமித் திவ்யாவுக்குலாம் ஃபேமிலி இல்லையா, இவங்க எப்படி முடிவு பண்ணாங்க இவங்க ஃபேமிலி தான் வரணும் அப்படின்னு? அப்போ அவங்க 3 பேர் கேட்க மாட்டாங்களா? ஸோ அவங்களுக்கு டிஃபால்ட்டாக தெரியுது இவங்க 3 பேரையும் நம்ம கன்வின்ஸ் பண்ணிடலாம், அழுதுடலாம், பிரச்சனை இல்லைன்னு. இப்படி ஒரு கண்டஸ்டன்ட் இருக்கிறதே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தப்பு. அதுவே ஒரு ஷோக்கு பெரிய ட்ராபேக். யார் வருவாங்க யார் வருவாங்கன்னு ஒரு க்யூரியாசிட்டி இருக்கணும்ல. இவங்க டீமில் தான் வருவாங்க. இப்போ அவங்க சாண்ட்ரா ஒரு மாதிரி அந்த கத்துறதோட விளிம்பில் இருக்காங்க. மறுபடியும் டிஸ்ட்ராக்ட் பண்ணுவோம், மறுபடியும் பயங்கரமாக டென்ஷன் ஆவாங்க, நல்லா தெரியுது. ஓகேவா? அவங்க என்ன சொல்லிட்டாங்க, வினோத் கொஞ்சம் டிஸ்ட்ராக்ட் ஆகிட்டாரு. ஸோ வினோத் கிளாக்குக்கு போவேன்னா நான் போய்க்கிறேன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. இதுக்கப்புறம் பிக் பாஸ் எடுத்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வருது, வீடு கிச்சன் க்ளீனாகவே இல்லை அப்படின்னு சொல்லி வினோத்துக்கு அனௌன்ஸ்மெண்ட் வருது. வினோத்லேருந்து ஓடி போனால் அங்கே பார்வதி மேடமும் கமருதீன் சாரும் என்னத்தை பண்ணுறதாங்க தெரியல, ஒரு பக்கமாக 2 பேர் நிற்கிறாங்க. அவர் வந்து கிச்சன் டீமை க்ளீன் பண்ணுங்கன்னு சொல்லிக்கிட்டே பாரோட டென்ஷன் ஆகிடுச்சு. நீங்கள் என்ன மட்டும் சொல்கிறீங்க, மற்றவங்களை கேள்வி எல்லாத்தையும் தான் கேட்டார். ஆனால் அந்த அம்மாவுக்கு அது பேரையே சொல்லக்கூடாது. அதுக்கிட்ட போய் இன்றைக்கி யார் கிச்சனுக்குள்ளே க்ளீன் பண்ணுறது யார் அப்படின்னு கேட்டால் ஒரு மாதிரி திமிரா, நேற்று மாதிரி தான் உள்ள சாண்ட்ரா வெளியில் நான் அப்படிங்குது. சரி வெளியில் க்ளீன் பண்ணுங்கன்னா பண்ண மாட்டேங்குது கவுண்டர் டாப். அப்படியே தான் பேட் நின்றுட்டு இருக்குது. அதுக்குள்ளே கனியும் சபரி வந்து படபடன்னு பாத்திரம் தேய்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்கள நோண்டி விட்டுட்டு இருக்குது நின்று. பாத்திரம் தான் க்ளீன் பண்ண சொன்னார், பாத்திரம் தான் க்ளீன் பண்ண சொன்னார், நீ கம்முட்டு நான் பண்ணிக்கிறேன் சபரி டென்ஷனாகி கத்தி விட்டார். இவர் பாத்திரங்கிறது வினோத் பாத்ரூம் பொழுது அவர் தேவையில்லாமல் கமருதீன் விக்ரமி கேள்வி கேட்டு அவர் வாங்கி கட்டிக்கிட்டாரு. அப்புறம் கமருதீன் வந்து கமருதீனை சமாதானம் பண்ணிட்டாரு. அப்புறம் இந்த ஒரு மேட்டர் நடந்தது. ஸ்டார்டிங்கில் கமருதீன் துப்புனார்னு சொன்னேன் இல்லையா, அதுக்கு பார்வதி ஒரு ரியாக்ஷன் பண்ண கமருதீன் டென்ஷனாகி காலைல பார்வதி சண்டை போட்டுட்டு இருந்தாரு. நான் சும்மா சாதாரண துப்புனது இவ்வளோ பில்டப் பண்ணி ஏதோ பெரிய தப்பு பட்ட மாதிரி சீனோட்டுறேன்னு சண்டை போட்டு கடைசியில் சமாதானம் ஆகிட்டாங்க. அது ஒன்று நடந்துச்சு. அதுக்கப்புறம் இது எப்போ போல பார்வதி திமிரு காட்டிட்டு இருந்துச்சு, பார்க்க நம்மளுக்கு எரிச்சலாக இருந்துச்சு. இது வழக்கமாக நடக்கிறதா, ஒன்றும் புதுசு கிடையாது. அடுத்து ஃபைனல் ரவுண்டு, அதாவது இன்றைக்கி ஃபைனல் ரவுண்ட். இன்றைக்கி ஃபைனல் ரவுண்ட் வரும்போது எல்லாருமே டிஸ்ட்ராக்ட் பண்ணுற மோடுக்கு போயிட்டாங்க. திவ்யாவும் வினோத்தும் தான் பேசாமல் ஃபஸ்ட்டு உட்காந்துருந்தாங்க. ஆதிரையும் விக்ரமும் ஃபஸ்ட்டு விக்ரம் ஆதிரையை டிஸ்ட்ராக்ட் பண்ணார். அப்புறம் ஆதிரை வந்து ஆதிரை விக்ரம் விஜய் 3 பேர் போய் திவ்யாட்டி வினோத்தை பிரச்சனை பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஒரு கட்டம் வரைக்கும் ஜாலியாக போயிட்டு இருந்தது. இந்த அரோரா பண்ண வேலை வரைக்கும். இந்த அரோரா என்ன பண்ணுது, மஸ்காரா எடுத்துட்டு டைமை நோட் பண்ண ஆரம்பிச்சிருச்சு ஸ்ட்ராட்டஜிங்கிற பேரில். பண்ணக்கூடாது இல்லையா? ஏன்னா அந்த டீமில் இருக்கிற 5 பேருமே கொஞ்சம் கோக்குவாக்கான ஆளுங்க. அதுதான் பிரச்சனை. ஸ்ட்ராட்டஜிங்கிற பேரில் கட்டதையும் யோசிச்சு கட்டதையும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எழுதக்கூடாது. அது வினோத் கரெக்டாக சொன்னார், மைண்ட் கால்குலேஷன் தான், நீங்கள் எழுதக்கூடாது, அது தப்பு அப்படின்னு பேடாவை போடுங்கன்னா இவர் விக்ரம் வந்து அந்த ஸ்ட்ராட்டஜி நினச்சிக்கிட்டு பிடுங்காதீங்கன்னு சொல்லி அவர் ஒரு கலாட்டா பண்ணி கடைசியில் பிக் பாஸே அனௌன்ஸ் பண்ணிட்டாரு, பிடுங்காதீங்க அப்படின்னு. இதுல திவ்யா தான் டென்ஷன் ஆகிட்டாங்க. ஏன்னா திவ்யா சொல்லிட்டே இருந்தாங்க வினோத் கிட்ட, தப்பாக இருந்தால் பிக் பாஸ் சொல்லிடுவார், நீங்கள் கத்தாதீங்க கத்தாதீங்கன்னாங்க. அவர் கேட்கல. கடைசியில் பிக் பாஸ் சொன்னே சொன்ன பார்த்தீங்களா அப்படின்னு திவ்யா சொன்னாங்க.
சாண்ட்ராவும் அமித்தும் இதுதான் பண்ணிட்டு இருந்தாங்க. ரெண்டாவது ரவுண்ட் நடந்தப்ப இவங்க தண்ணியெல்லாம் திறந்து விட்டு அது விழுகிற செகண்ட்ஸ் எல்லாம் வச்சு ஏதோ கால்குலேட் பண்ண ட்ரை பண்ணி இந்த விக்ரம் அண்ட் எஃப்ஜே டீம் என்னடத்தையோ பண்ணிட்டு இருந்துச்சு. ஏன்டா ஒரு டீமில் ஒருத்தர் பிரச்சனை ஆளாக இருந்தால் பரவாயில்ல, அத்தனை பேரையும் கோக்குமாக்கு ஆனாலும் ஆளாக போட்டால் எப்படி அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கு இருந்தது. எல்லாமே ஒரு மாதிரி யோசிக்கிறவனுங்களா கசகசன்னு பட் இன்றைக்கி ஜாலியாக இருந்தது, நாளைக்கு ஜாலியாக இருக்காது. ஆதிரை விக்ரம் தூக்கிட்டு தூக்கிட்டு போய் விட்டதாகட்டும் எல்லாமே இன்றைக்கி ஜாலியாக தான் போச்சு. விக்ரமும் ஒரு வினோத்தும் ஒரு கட்டத்தில் வந்து கூல் ஆகிட்டு டென்ஷன்லாம் விட்டுட்டு அவரும் ஜாலியாக உட்காந்து, திவ்யாவும் ஜாலியாக இருந்தாங்க. ஆனால் கடைசியில் இது வந்து 46 நிமிஷம் கடிக்க சொல்லியிருந்தாங்க. கரெக்டாக கடிச்சது வந்து விக்ரம் அண்ட் கோ தான். ஸோ 3 டீமுமே அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிட்டாங்க, 2 2 பாயிண்ட் வச்சுட்டாங்க. ஸோ நாளைக்கு இது ரொம்ப ஹெக்டிக்காக போகும் கண்டிப்பாக. இந்த டிஸ்ட்ராக்ஷனுங்கிறது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையை கொண்டு வந்து விடும். நாளைக்கு இந்த சர்க்கிள்குள்ளே போகக்கூடாது அப்படின்னு சொல்லி இன்றைக்கே விக்ரம் ஒரு இதோட ஆரம்பித்தார். பட் அதுக்குள்ளே வினோத் வந்து இங்கே அரோராட்ட பண்ண எஃப்ஜே அங்கே போய் அமித்தை டிஸ்ட்ராக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அவங்க பண்ணுறாங்க, நீங்கள் பண்ணாதீங்க பண்ணாதீங்க. ரெண்டு டீம்ல இருந்து இங்கேருந்து திவ்யா கத்துறாங்க, அங்கேருந்து விக்ரம் கத்துறாரு. பண்ணாத எஃப்ஜே பண்ணாத எஃப்ஜே, இங்கேருந்து பண்ணாதீங்க வினோத் பண்ணாதீங்க வினோத் திவ்யா கத்துறாங்க. அது விக்ரம் சொன்னார், நான் வெளியில் ஒரு டீசெண்டான சர்க்கிளில் பண்ணுறேன், ப்ளீஸ் அதிலே வச்சுக்கலாம், அதை தாண்டி போக வேண்டாம், சும்மா உட்காரக்கூடாது தான் பண்ணுறேன். நடுவில் சுபிக்ஷா கேட்டாங்க டிஸ்ட்ராக்ஷன் பண்ணாதீங்கன்னு சொல்லும்போது ஏதாவது பண்ணோட சுபி உட்காந்து வெறிக்க வெறிக்க பார்த்துட்டு இருந்தால் போர் அடிக்கும்ல அப்படின்னு அவர் சொல்கிறதெல்லாம் கரெக்ட். ஆனால் அவருக்கு இருக்கிற டீசென்சி அங்கே வேறு யாருக்கும் இருக்காது, அது அவருக்கும் தெரியும். இன்டீசெண்டாக போட்டு விக்ரம் வேண்டே தான் அந்த வேலையை பண்ணுறாரு. இது குத்தி விடுற வேலை தான். பட் பார்ப்போம் இது எப்படி போகுதுன்னு. யாரோ ஒருத்தர் ஏதோ ஒரு கண்டென்ட் கொடுக்கணும்ல, இந்த தடவை அவர் கையில் எடுத்துக்கிட்டாரு. சும்மா உட்காந்துட்டு இருந்தாலும் நல்லா இருக்காது. பட் அதே நேரத்தில் இது மிகப்பெரிய பிரச்சனைக்கு வழிவகுக்கும். அதை தெரிஞ்சே தான் அவர் பண்ணவும் செய்கிறாருன்னு எனக்கு தோணுது. தெரியாமலாம் பண்ணுற அளவுக்கு விக்ரம் முட்டாள் கிடையாது. வரட்டும் சண்டை வரட்டும் தான் பண்ணுறாரு. ஏன்னா அவர் டீசென்சி லெவல் தெரியும், அவர் பேர் பெருசாக கெடாது. அடுத்தவங்களும் அதே டீசென்சி லெவலில் பண்ணால் கெடாது. அந்த அம்மாளுக்கு பண்ண மாட்டாங்கல்ல, மாட்டட்டும் அவ்வளோதான். அவர் வேறு இதில் வேறு இல்லை, நாமினேஷன் வேறு இல்லை, அதையும் சுபி சொன்னாங்க. அதுக்கு அவர் இல்லை இல்லை நாமினேஷன் இருந்திருந்தாலும் அதே தான் பண்ணியிருப்பேன்றாரு. ஸோ விக்ரமோட ஃபேமிலி உள்ளுக்குள்ளே வர்றது கன்ஃபார்ம். இந்த வாரம் யார் போகிறாங்களோ அவங்க ஃபேமிலி தான் உள்ளே வராது. சாண்ட்ரா பயங்கர எதிர்பார்ப்போடு இருக்காங்க, தூக்கி வெளியில் போட்டுருக்கடா நல்லா இருப்பீங்க. ஆனால் ஆதிரை தான் போவாங்க எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். ஆதிரை அண்ட் அமித் தான் இருக்கும் எலிமினேஷன். ஏன்னா அவங்க ரெண்டு பேர் ஃபேமிலி தான் பெருசாக எந்த இம்பேக்ட்டும் க்ரியேட் பண்ணாது. மேபி அமித்தோட குழந்தை வந்தாலுமே அந்த குழந்தை கொஞ்சம் கொஞ்சம் என்ன சொல்கிறது, அது சொல்லாமா நம்மளுக்கு தெரியல. பட் அது கொஞ்சம் கொஞ்சம் அப்நார்மல் அப்படிங்கிறதுனால ரொம்ப க்யூட்டான ரொம்ப அழகான ரொம்ப டேலண்டடான பேபி. பட் கொஞ்சம் கொஞ்சம் அப்நார்மலான பேபி. அது வந்து ஒரு இதுவாக கூட போயிடுமோ அப்படிங்கிறனால அது உள்ளே விடுவாங்களா, ஏதாவது பேச்சு வந்துடுமோன்றது பயந்து வெளியில விட்டுருவாங்களா, அப்படி தடுப்பிடுவாங்களா அப்படிங்கிற கொஷின் மார்க்கும் வருது. என்னோட கணிப்பு இதுதான். நான் போன வாரம் ரம்யா ஜோ கணிச்சிருந்தே கரெக்டாக போனாங்க. பட் நான் வியானா கணிக்கல, நான் சாண்ட்ரா நினச்சேன். எனக்கு இந்த வாரம் தோன்றது எஃப்ஜேவும் அமித்தும் இந்த குரூப்லேருந்து ஒருத்தர் அந்த குரூப்லேருந்து ஒருத்தர் காலின்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் யார் போகிறாங்கன்ட்டு. நாளைக்கு கண்டிப்பாக இந்த பிரச்சனை பெருசாக வெடிக்கும், டிஸ்ட்ராக்ஷன் பிரச்சனை எனக்கு தோணுது. ஏன்னா கண்டிப்பாக டிஸ்ட்ராக்ஷனுங்கிற பேரில் உள்ளே பூந்துருவாங்க நாளைக்கு கடுப்பாய் போய்.
எதையும் கணிக்க முடியாத பிரச்சனை வந்து சண்டை வந்து சண்டை பண்ண உடையும் கண்டிப்பாக. பார்க்கலாம் என்ன ஆகுது அப்படின்ட்டு. அவ்வளோதான் முடிஞ்சது. ரிவ்யூ வர வர ரொம்ப குட்டியாக முடிஞ்சிருது இல்லையா? ஜாலியாக போச்சுங்க. டான்ஸ் எல்லாம் எல்லாம் சூப்பராக டான்ஸ் ஆடினாங்க. நான் இவங்க அவங்க விக்ரம்லாம் கூட செமையாக ஆடினார். அந்த உடம்பை வச்சுக்கிட்டு சங்கு கூட ஒரு 2-3 பாட்டு குதிச்சுக்கிட்டு இருந்தார். எல்லாருமே நல்லா ஆடினாங்க. அப்புறம் ஏதோ பொண்டாட்டி பொண்டாட்டின்னு ஒரு பாட்டு வந்தது. அதுக்கு வந்து கிரிஞ்சாக லவ் பண்ணிருந்தாங்க எப்பவும் போல கமருதீனும் பார்வதியும். பார்க்க ஜாலியாக தான் இருந்தது. ஒரு இடத்துல கமருதீன் அரோராக்கு வந்து ட்ரெஸ்ஸில் பின்னாடி கயிறு கட்டி விட உடனே பார்வதியும் போய் எனக்கும் கட்டி விடுன்னு கட்டிக்கிச்சு. இவங்க கொடுத்த ட்ரெஸ் எல்லாம் டான்ஸ் ட்ரெஸ் எல்லாம் பார்த்தா உங்களுக்கெல்லாம் இது போதும்டா அப்படின்னு வாங்கிட்டு வந்து போட்ட மாதிரி தான் இருந்ததே ஒழிய எந்த மெனக்கெடலும் டீம் விடுறது இல்லை ட்ரெஸ்ஸுக்காக. இன்னும் சொல்ல போனால் அந்த பேக்கப் டான்சர்ஸ் ஆடுவாங்கல்ல ஜோடி நம்பர் ஒன்னெல்லாம், அதெல்லாம் மிஞ்சி போன ட்ரெஸ்ஸை தூக்கிட்டு வந்து கொடுத்துருந்தாங்க. இங்கே எஃப்ஜேக்கெலாம் ட்ரெஸ்ஸே இல்லை, ஆதிவாசி வேஷம் வெறும் பேர்பாடியில் ஆடிட்டு இருந்தார். அதெல்லாம் ஒரு மாதிரி பார்க்க பயங்கர ஃபன்னியாக இருந்தது. பட் இது ஃபன்னியாகவே போகுமா அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறி. நாளைக்கு சந்திக்கலாம். சப்போர்ட் பண்ணுங்க மக்களே, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் முதலே கேட்டிருந்துருக்கணும், கடைசியாக கேட்குறேன். ரிவ்யூ ஃபுல்லாக கேட்டிருப்பீங்கன்னு ஒரு நம்பிக்கையில் கேட்குறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much. Bye bye.